தீதும் நன்றும் பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் கொற்றவை சிவா அவர்கள். சகோ வணக்கம்,
வணக்கம் தோழர்,
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நலமா இருக்கேன்.
எப்படி நடைபெற்றது பஞ்சமர் நில மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு, பேரணி மற்றும் பொதுக்கூட்டம்?
இதை ஒரு பொதுக்கூட்டமா பார்க்க முடியாத தோழர். ஆஹ் நாம் தமிழர் கட்சி நடத்த பஞ்சம நில மீட்பு சாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதி என்ற ஒரு பொதுக்கூட்டம் வந்து இது ஒரு பொதுக்கூட்டமாக பார்க்க முடியாது, மாநாடு என்று கூட சொல்லலாம். அனைத்து ஒரு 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 தமிழ் குடிக்காக அனைத்து குடிகளும் வந்து எந்த ஏற்றத்தாழ்வுக்கும் இல்லாம ஒரு சமதர்மமா ஒரு ஒரு குடிக்காக வந்து குரல் கொடுத்ததாகத்தான் இந்த மாநாடு இருந்தது. கூட்டம் நிற்பதற்கு இடம் இல்லை. அங்க இருக்க காவல்துறையே பிரமிச்சு போய் நிக்கிறாங்க. இவ்வளவு கூட்டம் இருக்குது, ஒரு மதுபான வாடை இல்ல. இத்தனை கூட்டத்தையும் அத்தனை போக்குவரத்து நெரிசலையும் அங்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய சொந்தங்களே வந்து அவங்கள வாகனங்களுக்கு வழிவிடுறதாக இருக்கட்டும், காவல்துறைக்கு உறுதுணையா இருக்கிறதாக இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம அவ்வளவு தெளிவாகவும் அவ்வளவு ஒரு பொறுப்புணர்வோடையும் அந்த பொதுக்கூட்டம் வந்து நடந்து முடிஞ்சது. அது ரொம்ப மகிழ்வு. உறவுகளும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தன்னெழுச்சியாக, நம்ம எதிர்பார்க்கவே இல்லை அவ்வளவு பெரிய பேரணி என்று அத்தனை உறவுகள் நாம் தமிழர் கட்சி சொந்தங்கள் ஒரு மாநாடாக மாற்றி காட்டியதுதான் இந்த நிகழ்வு என்று பார்த்தோம்.
எப்படி சாத்தியம் இத்தனை சாதி பிரிவுகள், அமைப்புகள் இத்தனை தன்னெழுச்சியா வரதும் சரி, அது எதனால இது சாத்தியமாச்சு?
நாம் தமிழர் கட்சியினாலதான் சாத்தியம். இத்தனை ஆண்டு காலங்களாக இந்த திராவிட கட்சிகள் இருக்குது, அதிமுக இருக்குது, திமுக இருக்குது, இன்னும் எத்தனையோ கட்சிகள் இருக்குது. எல்லாமே வந்து ஒரு போலியான முகமூடியை, சமூக நீதி என்ற போலியான முகமூடியை மாற்றி கொண்டிருந்தார்கள். களத்துல இறங்கி இது இல்ல, இது அதல்ல சமூக நீதி, இதுதான்டா சமூக நீதி என்று நிரூபித்ததுதான் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சம நில மீட்புக்கான பொதுக்கூட்டம் அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இத்தனை நாட்டு காலங்களா இத்தனை ஆண்டு காலங்களாக சமூக நீதியை தன்னுடைய உடல்ல இருக்க ஒரு அங்கத்தை போன்று நினை உருவகப்படுத்தி கொண்டிருந்தது இந்த திமுக. உண்மை அதுதான். தன்னுடைய உடல்ல ஒரு அங்கம் போல சமூக நீதினா திமுக, திமுக சமூக நீதி, சமூக நீதி is equal to திமுக என்பதை போல ஒரு போலியான பிம்பத்தை உருவாக்கி சொன்னாங்க. அந்த மொத்த பிம்பத்தை உடைத்ததுதான் இந்த கூட்டமாக நாங்கள் பார்க்கிறோம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சாதியும் சேர்ந்து பஞ்சமர் நிலம் பறையர்களுக்காக பறையர்களுக்காக களத்துல நின்றது. பறையர்கள்னு பார்க்காம அவன் ஒரு தமிழன் என்று பார்த்து களத்துல நின்றார். தேவர், செட்டியார், நாடார், கோனார் என யார் அப்படியெல்லாம் பார்க்காம ஒரு தமிழன் பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலத்தை அவர்கிட்ட இருந்து புடுங்கி இருக்குது இந்த அரசாங்கங்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவாலயம் கூட பறையர்கள் போட்ட பிச்சை என்பதை மறந்துவிடக்கூடாது இந்த திராவிடம்.
ஆனா இன்னைக்கு அவனுக்கு சமூக நீதினு பேசுவாங்க, சகோதரத்துவம்னு பேசுவாங்க, பெண்ணிய சுதந்திரம்னு பேசுவாங்க, பெண்களுக்கு இடஒதுக்கீடுன்னு பேசுவாங்க. இவங்க கொடுத்த ஆகப்பெரிய இடஒதுக்கீடு பெண்களுக்கு எங்கன்னா மேயர் பிரியாக்கு ஸ்கார்பியோ கார்ல சைட்ல தொங்கிட்டு போக இடம். அதை தவிர அவங்க பெண்களுக்கு என்ன இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க? என்ன சமூக நீதியை கொடுத்துட்டாங்க? வேங்கை வயல்ல நாங்குநேர்ல மாணவர்கள் கையில கத்தி எடுத்துட்டு நின்னானே, அதுதான் உங்களுடைய சமூக நீதியா? அது அவங்க சாதியை ஒழிப்பா? அதுவா? எப்படி உங்க பொன்முடி வந்து ஏமா நீ எஸ்சி தானமா, நீ எஸ்சி தானமா அப்படிங்கிறாரு. இன்னொரு நிகழ்வுல ஏமா நீ அந்த பகுதி தானே, நீங்க எப்படி கேள்வி கேட்கறீங்க அப்படிங்கிறாரு. இது எப்படி எப்படிப்பட்ட ஒரு பார்வையா இருக்குது? அப்ப தமிழர்களுக்கான உரிமைகள் என்று வரும்போதெல்லாம் உங்க சமூக நீதி பல்ல இழிக்குது என்பதுதான் நிதர்சனமான உண்மை திமுக. ஆனா நாம் தமிழர் கட்சி அதை சாதித்தே காட்டி விட்டது. ஆஹ் தடா ரஹீம் அவர்கள் வந்திருந்தாங்க, தமிழ் தேசிய பேரியக்கம் ஐயா ஆசான் ஆஹ் பே மணியரசன் ஐயா வந்திருந்தாங்க, ஆஹ் திருமாறன் அவர் வந்திருந்தாரு, ஆஹ் பூமி ராஜன் அவர் வந்திருந்தாரு, இன்னும் நிறைய உறவுகள் செல்வகுமார் ஐயா அவர்கள் வந்திருந்தாங்க, ஆஹ் கரிகால பாண்டியன் தெறிக்க விட்டாங்க தோழர். நம்ம அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் செங்கல்பட்டை தன்மையப்படுத்தின மாதிரி ஒரு நிகழ்வு அது. நாம் தமிழர் கட்சி செங்கல்பட்டை ஆக்கிரமிப்பு செய்து விட்டது அன்றைய ஒரு நாள் என்று கூட சொல்லலாம். அனைத்து தமிழ் சாதிகளும் சேர்ந்து ஒரு தமிழ் தமிழர்களுக்காக தமிழனா இணைஞ்சு தமிழனுக்காக போராடினா என்ற நிகழ்வாத்தான் நான் பார்க்கிறேன்.
அதுல நீங்க சொல்வது போல மரியாதைக்குரிய ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஒரு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. நீங்க கொடுங்க கொடுக்காம போங்க, ஆனா ஒரு பறையனுக்காக மொத்த சாதியும் ஒருங்கிணைஞ்சு எங்களை கூட நிக்கிறது இல்லை, எங்களுக்காக இதே போதுண்டா அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணாரு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து ஆஹ் அவர் ஏற்கனவே நிறைய காணொலிகள்ல சொல்லியிருக்கிறாரு. அவங்க வந்து அவங்க அப்பா வந்து ஒரு காவல்துறை அதிகாரியா இருந்தவர், நல்ல ஒரு வெல் செட்டில் ஃபேமிலியில இருந்தா வந்தாங்க. ஆனா இந்த சமூகம் நீங்க பொருளாதாரத்துல மேல வந்தாலும் சரி, கல்வியில மேல வந்தாலும் சரி, உங்களுடைய குடி அதுவாக இருக்கிறப்போ ஒரு ப பறையர்கள் பள்ளர்கள் என்று தேவேந்திர குல வேளாளர்கள் என்று சொல்றப்போ அவங்க பட்டியல்படுத்தப்பட்டவங்க ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருக்குன்னா உங்க மூளையில மலம் இருக்குது என்று ஒரு அதை அதெல்லாம் உடைச்சு தமிழனுக்காக தமிழை வந்து நின்னாண்டா அப்படிங்கிறது வந்து ஒரு உணர்வு. அதை ஏற்படுத்தியது நாம் தமிழர் கட்சி. ஏன்னா இத்தனை ஆண்டு காலங்களாக இந்த பஞ்சம நில மீட்பு குறித்து இந்த ஆளுங்கட்சிகள் யாருமே வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப ஒரு சாஃப்ட் கார்னர்லேயே டீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை மொத்தமா உடைச்சு எங்க எங்க தமிழர்களுக்கான நிலண்டா, ஆதி குடி பறையர் குடிக்கான நிலண்டா பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலம். அந்த நிலத்துல வெறும் இருபத்தி ஆறாயிரம் ஏக்கர் நிலம் தான் மீதம் இருக்குது. அந்த இருபத்தி ஆறாயிரம் ஏக்கர் நிலங்களும் வெவ்வேறு ஆட்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி பேரறிவிப்பு செய்யுது.
உலக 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 தமிழர்கள் உற்று நோக்கிய ஒரு மாநாடு. ஆட்சியாளர்கள்லாம் நடுங்கி போயிருக்காங்க. இருக்க இருக்கைகள் கிடையாது, இருப்பதற்கு இருக்கைகள் கிடையாது. சாலையில உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தாங்க, சாலையில உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தாங்க. காவல்துறை மெய் மறந்து அண்ணனுடைய பேச்சை கேட்டது. காவல்துறை டிஸ்கஸ் பேசிக்கிறாங்க அவங்களுக்குள்ள, இவ்வளவு பெரிய கூட்டம் நடக்குது, நமக்கு போக்குவரத்துக்கு கூட நம்மளை நம்மளை வேலை வாங்காம அவங்களே போக்குவரத்தை சரி செய்யறாங்களே. அப்படித்தான் நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடக்கும். ஒரு மது வாடை இல்லாமல் அப்படித்தான் நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடந்தது. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறத தாண்டி மொத்த தமிழர்களுக்கும் மகிழ்ச்சி. ஒரு சாதியை ஏற்றதாழ்வு இல்லாம ஆதிக்குடி பறையர்குடி மாய் நம்ம புறநானூற்று பாடலே வரும், ஒரு நாலு குடிகள் சொல்லுவாங்க, பாணன் பறையன் கடம்பன் துடியன் என்று. நான் போன காணொலியில சொல்லியிருந்தேன், தமிழர்களுக்கு வந்து தொழில் வழி குடிகள் தான், அந்த தொழில் வழி குடிகள்ல ஏற்றதாழ்வுகள் கிடையாது அப்படிங்கிறது. இந்த புரிதலை ஏற்படுத்தியது அண்ணன் சீமான் அவர். இந்த புரிதலை வேற எந்த கட்சியும் ஏற்படுத்தவே முடியாது. அப்படி ஒரு கட்டுக்கோப்பான இளைஞர் படையை அண்ணன் கட்டி அமைத்து விட்டார் என்பது அந்த திராவிடர்களுக்கு பயம். ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனுக்கு சந்தோஷம் என்னன்னா, இந்த புரிதலுக்கு வந்துட்டாங்களே இளைஞர்கள். கொங்கு மக்கள் இயக்கம் ஆறுமுகம் அண்ணன் கலந்துக்கிறாங்க, ஒரு கவுண்டர்களோட பிரதிநிதியா அவர் கலந்துக்கிறாரு. பறையர்களுக்கு எங்க குடிடாது, எங்க தமிழ் குடி அவரு, அவருக்கு நான் குரல் கொடுக்குறேன்னு கலந்துக்கிறார். அப்படிங்கிறப்போ அண்ணன் திருமாறன் அவர்கள் அவர் கலந்துக்கிறாரு, தேவர் தேவர்குடியிலிருந்து அவர் கலந்துக்கிறாரு. இது எங்க தமிழ் குடிடா, எங்க பறையர் குடி, நாங்க குரல் கொடுக்கிறோம் என்று அவர் சொல்றாரு. அது அந்த ஒரு உணர்வு, அந்த ஒரு தமிழன் அப்படிங்கிற உணர்வுக்குள்ள நாம் தமிழர் கட்சி எல்லாரையும் கட்டி போடுது என்றுதான் சொல்லுவோம்.
இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்ட பேரணியும் பொதுக்கூட்டத்தையும் எந்த ஒரு ஊடகத்துறை எந்த இடத்துலையுமே கொஞ்சம் கூட வெளிக்காட்டவே இல்லையே. ஆனால் ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சீமான் வந்து பாலியல் வழக்குல வந்து ஆஜராகிறாரு, விசாரணைக்கு வராரு அப்படின்றத மாலை ஆறு மணில இருந்து இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் நேரலையில போட்ட எந்த ஒரு செய்தி ஊடகமும் இதை வெளிக்காட்டாததுக்கு காரணம் என்ன?
இது தோழர், இன்னைக்கு ஊடகங்கள் எப்படி மாறி போ மாறி போயிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒவ்வொருத்தருமே தனி ஊடகமாக மாறி நிற்கிறாங்க, இன்க்ளூடிங் நான் நான் உட்பட. அப்போ ஒவ்வொருத்தரும் தனி ஊடகமாகவே இன்னைக்கு செயல்படுறாங்க. ஏன்னா சோசியல் மீடியாஸ் இருக்கு, சமூக வலைத்தளங்கள், பொதுத்தளங்கள், நிறைய பொதுத்தளங்கள் இருக்கு. அப்ப அதுல வந்து அவங்க ஒரு செய்தியை கடத்தும் போது அது ரொம்ப யூனிக்கான தனித்துவமான செய்தியா இருந்தா அதுவே செய்தியாக்கப்படுது. அப்போ ஊடகங்களுக்கு இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா வேலை இல்லாம போயிடுது. அப்போ என்ன பண்றாங்கன்னா, யாரு கையில அதிகாரம் இருக்கிறதோ அவர்களுடைய கைப்பாவை பொம்மை போன்று செயல்பட்டு கொண்டிருக்கிறது ஊடகங்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. அண்ணன் சீமான் அவர்கள் மீது இந்த பாலியல் வழக்கு சார்ந்து வந்து நீங்க சொல்றீங்க பன்னிரெண்டு மணி வரைக்கும் ஒளிபரப்பப்பட்டது. தமிழக வரலாற்றுல ஆளுங்கட்சியாவே இது வரைக்கும் ஆகல நாம் தமிழர் கட்சி. ஆனா தொடர்ச்சியாக நேரலை போட்டது அண்ணன் சீமானுக்கு மட்டும்தான். ஜெயலலிதாக்கு போட்டாங்க, ஆனா அவங்க வந்து ஆளுங்கட்சியா இருந்தாங்க. ஆனா அண்ணன் சீமானை தொடர்ச்சியாக அனைத்து ஊடகங்களும் காட்டுச்சு. ஏன் அவர் அசிங்கப்படுத்திடலாம், திமுக வந்து அவர்களை அசிங்கப்படுத்திடலாம் என்ற ஒரு நோக்குல பண்ண வேலை அது. ஆனால் மக்கள் விழித்து கொண்டார்கள். இன்னைக்கெல்லாம் ஸ்டாலின் கருணாநிதினா யாருன்னு தெரியுது, உதயநிதி ஸ்டாலின் யாருன்னு தெரியுது, இன்பநிதி ஸ்டாலின் என்ன பண்ணியிருக்கான்னு தெரியுது. அப்படிங்கிறப்போ மக்கள் விழிப்படைய ஆரம்பித்து விட்டார்கள். உங்களுடைய போலியான் ஏங்க இதுக்கு மேல யாருங்க விளக்கம் கொடுக்க முடியும்? அண்ணன் அன்னைக்கே விளக்கம் கொடுத்துட்டாரு. அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள், நான் அவங்கள வந்து காதலிச்சு காதலிச்சோம், நாங்க திருமணத்துக்கு ஆஹ் அப்ரோச் பண்ணோம், அவங்க ஏத்துக்கல, அவங்க வேற ஒரு பாதையில போயிட்டாங்க. நான் என்ன இதுக்கு சாதாரணமாக எல்லார் வாழ்க்கையிலும் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லையே, உங்க அப்பாவுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லையே. ஸ்டாலின் அவர்களுடைய அப்பா கருணாநிதிக்கு, கருணாநிதி அவர்களும் பத்மாவதி தாயாரும் வாழ்ந்த வாழ்க்கையை நெஞ்சுக்கு நீதியில குருவி கூட்டு வாழ்க்கை என்று கருணாநிதி குறிப்பிடுறார். அந்த குருவி கூட்டு வாழ்க்கை எப்படி கோபுர வாழ்க்கையானது, எப்படியானது? ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல கோயம்புத்தூர்ல நாங்க வாழ்ந்தோம், அந்த வாழ்க்கை குருவி கூட்டு வாழ்க்கை என்று கருணாநிதி பதிவு செய்யறார். ஆனா அந்த குருவி கூட்டு வாழ்க்கை எப்படி கோபுர வாழ்க்கையானது? தயாளு அம்மாள் யாரு? அவங்க இன்னொரு மனைவி யாரு? யாருங்க? மூணு மனைவி தெரிந்து அவங்களுக்கு காதலே இருந்திருக்காதா? அதுக்கு மேல வேற காதல் இல்லையா அவருக்கு? உங்க காலத்துல கருணாநிதி காலத்துல ஊடகம் இல்லை, ஊடகம் அந்த அளவுக்கு இல்ல, அந்த அளவுக்கு செய்திகள் மக்கள் இடத்துல போய் சேரல. இன்னைக்கு ஊடகம் இருக்குது, ஸ்டாலின் பண்ற எல்லா ஊழல் வேலையும் தெரியுது, உதயநிதி ஸ்டாலின் பண்ற எல்லா வேலையும் தெரியுது, இன்பநிதி ஸ்டாலின் பண்ற எல்லா வேலையும் தெரியுது. மக்களுக்காக வந்து களத்துல நின்று எந்த சாதியும் கிடையாது, எல்லாம் ஒன்னா ஒருங்கிணைந்து நின்னுங்கன்னா தமிழர்னா நின்னுங்கன்னு கற்பிக்கிற வர நீங்க அவதூறை மட்டும்தான் பரப்புறீங்க. கருத்தை கருத்தால எதிர்கொள்ள முடியாதவன் அவ அவதூறுகளை தான் கையில் எடுப்பான். அவதூறுங்கிறது வெறும் சொற்கள் தான், எங்களை காயப்படுத்துற கற்கள் கிடையாது. விமர்சனத்தை தாண்ட முடியாதவன் விரும்பியதை அடைய முடியாது. எங்க அண்ணன் எங்களுக்கு கற்பிச்சிருக்கிறார். விமர்சனம்ங்கிறது விமர்சனமும் ஒரு வித பாராட்டு தான். இப்போ எங்களுக்கு ஒரு இதுதான் நெகட்டிவ் பப்ளிசிட்டி. எங்களால பொருளாதாரத்தை போட்டு நாங்க ஊடகத்துக்கு எங்களை வெளிச்சப்படுத்தணுங்கிற அளவுக்கு எங்களுக்கு தேவையும் கிடையாது. நாங்க மக்களுக்கு நல்லது சொல்றோம், மக்கள் அதை கவனிக்கிறான், மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்துறான். அந்த மக்களில் ஒருவராக நின்று மக்களுக்காக குரல் கொடுக்கிறோம். எத்தனை அவதூறுகள் வந்தாலும் அதை அள்ளி வீசிட்டு போய்கிட்டே இருப்போம். மக்களுக்காக களத்துல கடைசி துளி குருதி உள்ள வரைக்கும் இறுதி வரைக்கும் களத்துல.
இந்த காலத்துல நாம் தமிழர் கட்சியில ஆரம்ப கட்டத்துல பயணித்த தம்பிகள் காலகட்டத்துல ஒவ்வொரு குற்றச்சாட்டை முன்வைத்து வெளியேறினாங்க. ஆனா இப்ப கடந்த காலங்கள்ல இருந்த மாறி சமீப காலங்கள்ல ஒவ்வொருத்தரா வந்து மறுபடியும் நாம் தமிழர் கட்சியில இணைந்து பயணிக்கணும், இதுதான் ஒரே வழி அப்படின்னு சொல்லி அண்ணனோட சேர்ந்து நிக்கிறாங்களே, இதுக்கு என்ன காரணம், என்ன நடந்தது இடையில?
ஒற்றை சொல் வார்த்தை தான் தோழர், இனத்தின் விடுதலை தான் இறுதி இலக்கு, வேற வார்த்தைகளே கிடையாது. இங்க நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமான் அவர்கள் விதைத்த விதை என்பது சாதாரண விதை அல்ல. அந்த விதை இன்னைக்கு மரமாக வளர்ந்து விட்டது. நம்ம திமுக அதிமுக நிறைய கட்சிகள் உருவானது. அந்த கட்சிகள் வந்து அடுத்த ஆடிக்காத்துல சாஞ்சிருச்சு. ஆனா ஆயிரம் ஆண்டுகள் நிலைத்து நிற்கக்கூடிய ஆலமரமாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து நிற்குது. நீங்க எத்தனை பேர் நீங்க மரத்துல இருந்து ஒரு பழம், நல்ல ஒரு பழுத்த பழம் வந்து என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா கீழே விழுகும். அந்த கீழே விழுந்த பழம் கூட ஒரு மரமாக முளைக்கும். அந்த மரமும் தமிழ் தேசிய விதைதான், அந்த விதையும் தமிழ் தேசிய விதைதான் என்று ஆஹ் இருக்கும். உண்மை காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அண்ணனுடைய சொற்கள், அண்ணனுடைய அந்த கொள்கை, அண்ணன் கொண்ட கொள்கை, அந்த தமிழ் தேசிய விடுதலை என்ற ஒரு உணர்வை அண்ணன் ஊட்டி விட்டார். அதை தாண்டி அவங்களால எங்கேயுமே போக முடியாது. இன்னைக்கு உங்க முன்னாடி பேசி கொண்டிருக்க சிவா அன்னைக்கு நாளைக்கு அண்ணன் கூட முரண் ஏற்பட போனா என்னுடைய இறுதி மூச்சு இருக்க வரைக்கும் அது வாய்ப்பே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் அவர்கள் ஒரு ஒரு கடைக்கோடியில இருக்கக்கூடிய ஒரு தொண்டன், ஒரு ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய உறவு ஒருத்தன் கேள்வி கேட்டா கூட அவருக்கும் அவர் ரெஸ்பாண்ட் பண்ணுவார், அவர் வந்து பதில் சொல்லுவார், இப்படி தாண்டா அப்படித்தான் அப்படின்னு சொல்லி. நீங்க நீங்க ஸ்டாலின் கிடையாது, உங்க ஏரியால இருக்கக்கூடிய எம்எல்ஏவோட பிஏ இருக்காங்க, பிஏக்கு ஒரு பிஏ இருப்பான், அவனை கூட நீங்க பார்க்க முடியாது. அவனை பார்க்கணும்னா கூட நீங்க பணம் கொடுக்கணும், அவனை பார்க்கணும்னா கூட அவன் அதிகாரத்தை செலுத்துவான். நான் சொல்றது புரியுங்க, எம்எல்ஏவோட பிஏ இல்ல, பிஏவோட பிஏ. அப்ப அந்த அளவிற்கு ஒரு அதிகாரத்தை தன்மையம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆளுங்கட்சிகளை எவ்வளவு பெரிய போக்கு கடையா கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா நாம் தமிழர் கட்சி ஒரு ஒரு கட்டுக்கோப்பான கட்சி. அந்த கட்டுக்கோப்பான முப்பது லட்சம் வாக்காளர் இன்னைக்கு நான் இன்னைக்கு சட்டமன்ற தேர்தல் நடக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நடக்குதுன்னா ஏறத்தாழ ஒரு கோடி வாக்கு நிச்சயம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவன் இன்னைக்கு கட்சியில சேர்ந்த ஒருவருக்கு ஆனா இப்படி இப்படி இருக்குங்கன்னா அப்படின்னா அந்த சஜஷன், அந்த கருத்தை கூட அவர் பரிசீலனை செய்வார். நம்ம பையன் சொல்றது நல்லா இருக்கு அப்படின்ட்டு அதை கூட அவர் பரிசீலனை செய்யக்கூடிய மனநிலை தான் இருக்காரு. என்னைக்குமே நாம் தமிழர் கட்சிக்கு அழிவே கிடையாது. இந்த கலைகள் வேணா காணாம போகலாம், காணாம போன கலைகளும் திருப்பி நாம் தமிழர் கட்சிக்கு வரும், வர்றதும் ஆச்சரியப்பட கிடையாது. எங்கனாலும் உங்க முடக்கட்சி ஏன்றதா இருக்குன்னு அண்ணன் சொல்லுவார்ல, எப்படினாலும் அந்த களத்துக்குள்ள வந்துதான் ஆகணும், தமிழ் தேசிய களத்துக்குள்ள.
சரி, உங்களோட இந்த நெருக்கடியான நேரங்களில் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.
தீதும் நன்றும் வலையொலிக்கு மிகவும் நன்றி, வணக்கம்.
பிறப்பிலிருந்து இறப்பு வரை உன் வாழ்க்கையில் அனைத்துமே தீர்மானிப்பது அரசு. அந்த அரசை பிரசவிக்கிற தாயாக இருப்பது அரசியல். அதை விளங்கு.